சின்ன சின்ன ஆசை பாடலை நீங்கள் ரஹ்மானின் இசையில் ரோஜா படத்தில் கேட்டிருப்பீர்கள். அந்த பாடல் ரெக்கே இசை வடிவைச் சேர்ந்தது. அதை உலகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தவர் பாப் மார்லி. பாப் மார்லி ஜமைக்காவில் பிறந்தார். அவரின் தாய் ஆப்பிரிக்க இனத்தவர், அவரின் தந்தை வெள்ளை இனத்தவர். தந்தை உலகம் முழுக்க சுற்றி கொண்டிருக்கிற ஒரு நபர். அவரை அரிதிலும் அரிதாகத்தான் மார்லி பார்த்தார். அவர் 10 வயதில் இறந்து போனார். மகனை கடினப்பட்டு படிக்க வைத்தார் அன்னை. ஆனாலும் மார்லியின் கவனம் முழுக்க இசையின் மீதுதான் இருந்தது. அவர் போட்ட இசை கோர்வைகள் பெருத்த கவனம் பெற்றன. ஆனால் அவருக்கு ராயல்டி மட்டும் ஒழுங்காக தரப்படவில்லை. அப்பொழுது பிளாக்வெல் என்கிற ஆங்கிலேயரோடு சேர்ந்து அவர் செயல்பட்ட பொழுது அவருக்கு ராயல்டி ஒழுங்காக வர ஆரம்பித்தது. சேரி மக்களின் இசை என்று ஒதுக்கப்பட்ட ரெக்கே இசை அவரால் மிகப்பெரிய புகழ் பெற்றது. மூன்றாம் உலகின் நட்சத்திர பாப் பாடகர் என்று உலகம் அவரை கொண்டாடியது. மார்லே மற்ற இசைக்கலைஞர்களைப் போல இல்லாமல் அன்பை நம்பச் சொன்னார் இளைஞர்களை. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதி காக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு போராட்டம் தீவிரமடைகிறது என்று பாடல் இயற்றினார். ரப்பர் தொழிலாளர்களுக்காக மார்லி பாடினார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தார். மேற்கு ஜமைக்காவை சுரண்டியதை தன் பாடல்களில் வடித்தார். அவருடைய ஸ்மைல் ஜமைக்கா நிகழ்வின் மூலம் பிரிவுபட்டு ஆயுதம் ஏந்தி போராடி கொண்டிருக்கிற தன்னுடைய மக்களை ஒன்று சேர்த்து விட முடியும் என்று நம்பினார். எதிரிகள் பொறுக்கவில்லை. துப்பாக்கியை ஏந்தி கொண்டு வந்து அவரையும் அவரின் மனைவியை நோக்கியும் சுட்டார்கள். இது விழாவுக்கு 2 நாட்கள் முன்பு நடந்திருந்தது. மார்லி ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருந்தார். கட்டோடு அந்த விழாவிற்கு மார்லி வந்து சேர்ந்தார். 80,000 மக்கள் கூடி ஆரவரித்தார்கள். அற்புதமாக பாடி மக்களை கண்ணீரில் மூழ்கடித்தார் மார்லி. அவர் இறந்த பிறகு அவருக்கு வாழ்நாள் சாதனைக்கான கிராமி விருது வழங்கப்பட்டது. அவருடைய இசை கடந்த நூற்றாண்டின் ஏன் 1000 ஆண்டு காலத்தின் தலை சிறந்த இசையாக ஐரோப்பிய நாடுகள் கொண்டாடின. அந்த ஸ்மைல் ஜமைக்கா நிகழ்வில் அச்சமுறாமல் பாப் மார்லி பாட வந்ததைக் கண்டு அதிர்ந்தவர்கள், உங்களுக்கு பயமாக இல்லையா மார்லி என்று கேட்டார்கள். மார்லி சொன்னார், வெறுப்பால் வென்றுவிடலாம் என்று நினைப்பவர்களே அஞ்சாமல் இருக்கிற பொழுது அன்பால் உலகை நிறைக்க வேண்டும் என்று எண்ணுகிற நான் எதற்கு அஞ்ச வேண்டும் என்றார். அதுதான் மார்லி.